இன்றைக்கி எபிசோடில் நாங்கள் பார்க்க போகிற அன்பாக்சிங் டட்டடாங். வாங்க போயிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் நான் கலட்டிட்டேன். இது தேவைப்படுமா? இல்லை, ஏன்னா இது உரிக்கக்கூடியது. எஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேக்கு வேக்கு என்ன தான் நினைக்கிறேன், வெக்ஸ்கூ ப்ரொஃபஷனல் கிச்சன் நைஃப். இது வந்து கிச்சன் நைஃப் இல்லை, இது வந்து Fish Cutting Knife. நம்மள்கிட்ட இருக்கிற கத்தி எல்லாமே வந்து மொட்டை கத்தி. இங்கே வந்து சமன் ரொம்ப ஃபேமஸ் வந்துட்டு சல்மன்னுவாங்க, சில ஆட்கள் சமன்னு சொல்லுவாங்க. பட் அது உங்கள் நார்த் அமெரிக்கன் ப்ரொனவுன்சியேஷன் வந்து சமன்னு சொல்கிறது. ஸோ இங்கே நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி மீன்கள் வாங்கும்போது கையில் நிற்காது, வழுகிட்டு போயிடும். மற்றது எங்களோட கத்தி வந்து சரியாக வெட்டுப்படாது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு டூல் கிட் தான் தேவை. பார்த்து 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 கடைசியில் டெமோவில் தான் நான் இதுவும் ஆர்டர் பண்ணேன். நான் அமேசானில் இருக்குது, பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்ததால் நமக்கு நாங்கள் வந்து ப்ரொஃபஷனலாக இது செய்ய போகிறது இல்லை. எப்பயாவது இருந்துட்டு கட் பண்ணும்போது நமக்கு அது தேவைப்படும். அதால் தான் இதை எடுத்து நான் cook like a pro with Vex Vixco Vixco kitchen tools. இப்போ இந்த கத்தி எனக்கு தேவை, பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி product name kitchen tool, country of origin China. இது ஒரு சின்ன ஒரு அன்பாக்சிங்காக தான் இருக்க போகுது. Keep away from children, never point the blade towards anyone. Blades are extremely sharp. அதெல்லாம் நார்மலாக சொல்கிறது தான். எக்கோ ஃப்ரெண்ட்லி, அந்த ஃப்ரெண்ட்லி, இந்த ஃப்ரெண்ட்லி எல்லாம் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எஸ், ஒரு செஃப் ஆகிறதுக்குரிய இல்லாட்டி ஒரு மீட் கட்டர், மீட் கட்டர்னு தான் சொல்லணும். மீட் கட்டர் ஆகக்கூடிய எல்லா தகுதியும் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ எனக்கு. ஸோ இது ஒரு கத்தி, இது ஒன்று, இது ஒன்று. இவ்வளவுதான் எனக்கு வந்த சாமான்கள். ஸோ ஒன்று ஒன்றா நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இது வந்து லெதர்லேயே தந்திருக்கிறாங்க. மணந்து பார்த்தாலே லெதர் அந்த மணக்குது. நல்ல நல்ல ஒரு பவுச், நல்ல டிசைனும் கூட, நல்ல எலிட் டிசைன் உண்டு. வாவ், இது எப்படி நான் சொல்கிறது, இது நான் சும்மா கார்ட்போர்டோ பேப்பரோ வெட்டி நான் இதை அநியாயமாக்க இல்லை, பட் செம்மையாக இருக்குது. நல்ல வேலைப்பாடு. இங்கே நல்ல கிரிப் ஒன்று இருக்குது கையில். ஸோ இது ஒன்று, இவர் இருக்கட்டும் சைடில். ரெண்டாவது அழகான வேலைப்பாடு, பவுச்சே ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் லெதர் தான். நான் என்ன லெதர்ன்ட்டு தெரியலை, அதில் ஒரு பெரிய ஒரு டீட்டெயிலும் போட இல்லை. இந்த ஆர்ட் ஒர்க் எல்லாம் செம்மையாக இருக்குது. கட்டானா இல்லை, கட்டானான்னு சொல்கிறது பெரிய பட்ட சமுராய் வால், அது கட்டா, இது கட்டானா இல்லை, இது நார்மல் ஃபிஷ் கட்டிங். இதுதான் சூப்பர் கிரிப். அப்படி நல்ல ஒரு வுட்டில் வந்து நல்லா செஞ்சுருக்குறாங்க. பயங்கரமாக இருக்குது. ஷுவராக மீன் வெட்டுப்பட நான் மீன் வெட்டி காட்ட போகிறது இல்லை இன்றைக்கி. ஸோ மூன்றாவதாக இது இது வந்துட்டு பவுச், நல்ல பவுச், கிளாசிக் சாமான். இது அந்த சமண்டை எலும்பு கலட்டுறது இல்லை, எலும்பு இல்லை, முள் நடுவால் போட்டு வெட்டுறதுன்னு நினைக்கிறேன். ஆ யா, ஆனால் எல்லாமே செம்மையாக இருக்குது. இது இப்படி தானே பிடிக்கணும் அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிய இல்லை, நமக்கு முன் அனுபவம் ஒன்றும் இல்லை, பெருசாக இருந்தது இல்லை. ஆனால் கத்தி ஒன்று வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணுமெண்டு தான் இது வாங்கினாங்க. சி கை வைக்கிற அளவுக்கு சரியான அந்த சரியான ஷாப், பயமாக இருக்குது. ஆனால் அந்த சைனாக்காரன் ரெஜிஃபோம் கட்டு ரெஜிஃபோம் மீன்கள் இறைச்சிகள் பட்டி காட்டுற அந்த கத்தி இல்லை இது. உண்மையிலே வந்து நல்ல கத்தி. இந்த ஆர்ட் ஒர்க் எல்லாம் சூப்பர். ஆர்ட் ஒர்க் இல்லை, இந்த கலை, இந்த என்ன சொல்கிறது, வெல்டிங் வெல்டிங் என்றால் பிடியெல்லாம் செம்மையாக செஞ்சுருக்காங்க.
John Wick John Wick the project த்ரீக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இதுதான் இன்றைக்குடைய அன்பாக்சிங் வந்து. இந்த ப்ராடக்ட் நான் வாங்கினது டெமுவில். இந்த ப்ராடக்ட்டுக்குரிய டீட்டெயில்ஸை நான் டிரெக்ட் டீட்டெயிலை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்னு உங்களுக்கு விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் நான் நினைக்கிற மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் அப்படி தான் வந்தது. அதையும் நான் அந்த டெமு சைட்லேயே போயிட்டு பார்க்க முடியும். இது ஒரு ப்ராடக்ட் ப்ரொமோஷனோ எதுவுமே இல்லை. நான் வாங்கின நல்ல நல்லா இருக்குது இந்த சாமான் வந்துட்டு. அதால் இதை நான் ஒரு அன்பாக்ஸ் மாதிரி பண்ணி அது உங்களுக்கு எல்லோரும் தாரேன். பிடிச்சிருந்தால் என்ஜாய் பண்ணுங்கள். ஒப்வியஸாக இது நல்லா இருக்கும் அப்படி தான் நம்புகிறேன். இப்போதைக்கு எனக்கு கட் பண்ணி காட்டுறதுக்கோ இல்லாட்டி இதை வந்து செக் பண்ணி காட்டுறதுக்கோ வந்துட்டு ஒரு சாமானுமே இல்லை. பார்ப்போம், நான் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். கட் பண்ணி தான் பார்ப்போமே. எஸ், இறைச்சி தோண்டு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு இதால் கட் பண்ணி பார்ப்போம், எந்த எப்படி எந்த கத்தி எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. சும்மா வச்ச உடனே சர்க்குன்னு போயிடுச்சு. இதண்டா செம. இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சொல்லி வேலை இல்லை, அப்படி ஒரு கத்தி. My goodness, சும்மா இப்படி தான் வச்சேன் நான். ஏ அமத்த கூட இல்லை, சும்மா இப்படி வச்சுட்டு இழுத்தேன். இங்கே செம ப்ராடக்ட். ஓவரால் இந்த ப்ராடக்ட் வந்து வேறு மாதிரிக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு அவுட்புட் கொடுத்துருக்குது. என்ன மனசு வரையில் இந்த பவுச்சுக்குள்ளே கொண்டு இப்படி இதை வெட்டி இப்போ வெட்டிட்டேன்னு நீ கழுவி போட்டு தான் திருப்பி வைக்கணும். சூப்பர் பவுச் பூத்தி பூத்தி வச்சுக்க முடியாது, பவிக்க வேணும். இனி நான் ஒரு ஃபிஷ் கட்டராக இல்லை ஃபிஷ் கட்டர் இல்லாட்டி மீட் கட்டராக போகிறேன். மீட் கட்டர் கட்டர்ன்னு சொல்கிறது ஒரு கலை. கனடாவில் வந்து நீங்கள் ஒரு ஒரு ப்ரொஃபஷனலுக்காக வேண்டி தேடி வாரீங்கன்னு சொன்னால் மீட் கட்டை படிங்க. அப்படி இல்லாட்டி வந்துட்டு செஃப் செஃப்பையும் விட மீட் கட்டர் இல்லாட்டி வந்துட்டு யா மீட் கட்டர்ன்றவங்களுக்கு வந்து நல்ல இது இருக்குது.
ஸோ இனி நாங்கள் எங்களோட வீட்டில் மீட் வேலைகள் எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு ஒரு சாமான், நல்ல சாமான் ஒன்று இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறேன். முடிஞ்சால் நான் அடுத்த தரம் சாமான் ஒன்று வெட்டும்போது உங்களுக்கு நான் வீடியோவில் எடுத்து போடுறேன். எவ்வளவு தான் இந்த இந்த ப்ராடக்ட் உரிய டீட்டெயிலை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது தவிர யா எல்லா டிஸ்கிரிப்ஷன், அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் டீட்டெயில், ப்ரைஸிங், அப்புறம் வந்துட்டு லிங்க் எல்லாத்தையும் தரேன், பாருங்கள். முடிஞ்சு உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். But overall solid product.